இந்த ஸ்டார்ட்டிங் ஃபேஸ்ல நம்ம ஸ்ட்ரகிள் வருவோம். இப்ப எனக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு டஃப்பா தான் இருந்துச்சு.
ம்.
எதுக்கு இப்ப தேவையில்லாம அதெல்லாம் அப்படிங்கிற கொஸ்டின் வரும்.
ம்.
ஆனா படிப்படியா நம்ம வந்து இது ஒரு ஹேபிட்டா மாத்துறதுனால இந்த ப்ரிப்பரேஷன்ங்கிறது அவருமே இது பார்த்துட்டு தான் இருக்காங்க. சரி இவ இவ்ளோ ஆசையா பண்றாங்க அப்படிங்கும்போது, அவரே வந்து என்கிட்ட நீ எனக்கு நைட் ஃபுல்லா படிக்கிறீல்ல, காலையில எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய வேணாம்.
ம்.
நான் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
கேரக்டர்.
இப்போ டூ இயர்ஸ் எக்ஸாம் எழுதி டூ டைம்ஸ் எக்ஸாம் எழுதுறேன். சரி நான் வந்து இந்த டைம் கிடைக்கலன்னா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாரி ஆன்லைன்ல புக் எல்லாமே வாங்கியாச்சு எக்ஸ்ட்ரா. சோ எங்க வீட்ல வந்து நான் கஷ்டப்படுறது போதும்ன்னு சொல்லி அப்பா, அம்மா கூட போதும் இந்த டைம் கிடைக்கலன்னா விட்டுருன்னு சொல்லும்போது, இப்ப என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாரு, "இல்ல உன்னால முடியும்" அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்ப மாமனார், மாமியார் தான் என்னைய வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு கூட்டிட்டு போனாங்க. இப்போ எங்க மாமியார் வந்து இப்போ ஒரு வேள ஸ்டார்ட்டிங்ல அவங்களுக்கெல்லாம் இது புடிச்சிருக்குமோ இல்லையோன்னு எனக்கு.